என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நமக்காய் யுத்தம் செய்து நமக்கு இளைப்பாறுதலை தருகிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா 12வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தின் முதற் பகுதி. இதோ, நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு காணியாட்சியாக கொடுத்த என் சுதந்திரத்தை தொடுகிற துஷ்டரான அயலார் அனைவரையும் தங்கள் தேசத்தில் இராதபடிக்கு பிடுங்கி போடுவேன் என்று கர்த்தர் அவர்களை குறித்து சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்மை சொந்தமாக்கினவர் நாம் சுதந்திரிக்கும்படியான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, காணியாட்சியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு ஆயத்தமாக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், நமக்காய் தேவன் ஏற்படுத்தின நன்மைகள் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம் தேவன் இம்மைக்கும் மறுமைக்கும் தேவனானவர், தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். இங்கேயும் அவர்தான் வாழ வைக்கிறார், அங்கும் அவர்தான் நம்மை அழைத்து கொண்டு போய் அவரோடு வாழ வைக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை, என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு காணியாட்சியாக கொடுத்த. யார் கொடுத்தது? அவர்தான் தந்தது. அவர் தராத ஒன்றும் நமக்கு கிடையாது. இன்று நமக்கு இருக்கிற அத்தனை நன்மையும் அவர் தந்தது. இதை தொடுகிற, இதை சத்துரு தொடுவானானால் அவனோடு கூட கர்த்தர் யுத்தம் பண்ணுவாராம். அவன் இராதபடிக்கு அவனை பிடுங்கி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளில் என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களுக்கென்று தேவன் கொடுத்த நன்மையிலே சத்துரு கை வைப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. பல நேரத்துல நம்முடைய புலம்பல், நம்முடைய வேதனை, ஆண்டவரே எனக்குரியதுல சத்துரு கை வைக்கிறானே, நீர் இது எனக்கென்று தந்ததல்லவா, நான் சுதந்திரிக்கும்படி நீ தந்ததல்லவா. யோசபாத் அப்படிதான் ஜெபித்தான், அப்படிதான் கேட்டான் ஆண்டவரிடத்துல. அத்தனை சத்துருக்களும் சூழ்ந்த போது, ஆண்டவரே நீர் வாக்குத்தத்தங்கள் என்றென்றைக்கும் என்றல்லவா தந்திருக்கிறீங்க ஆண்டவரே, ஆனால் இப்பொழுது சத்துருக்கள் அதை அபகரிக்க வருகிறார்களே என்று சொல்லி வேதனையோடு தேவ சமூகத்தில் நிற்கிறான். கர்த்தர் யுத்தம் பண்ணினார். உனக்கென்று கர்த்தர் கொடுக்கிற நன்மையில சத்துரு கை வைப்பதை பார்த்துவிட்டு தேவன் சும்மா இருக்க மாட்டார். கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுவார். செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இது கர்த்தர் எனக்கு கொடுத்தது, நான் எடுத்ததல்ல, கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் கொடுத்ததானால் இதிலே நான் கை வைத்து அனுபவிப்பதற்காக தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே தவிர சத்துரு கை வைத்து அபகரிப்பதற்கல்ல.
நான் கை வைத்து அனுபவிப்பதற்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறார், சத்துரு கை வைத்து அபகரிப்பதற்கல்ல. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோபுவை மட்டுமல்ல, யோபுவுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைத்து பாதுகாத்தவர் நாம் ஆராதிக்கிற தேவன். உங்களுக்குரியது சத்துருவின் பிடியில் இருக்கிறது, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று வேதனையோடு இருக்கிறீர்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாக நின்று தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள், தேவனை நோக்கி பார்த்தார்கள். கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? யுத்தம் பண்ணினார். பார்வோன் புறப்பட்டு வருகிறான். சிவந்த சமுத்திரத்துல இஸ்ரவேலுக்கென்று கர்த்தர் ஒரு வழியை ஆயத்தம் பண்ணினார். முதலாவது பார்வோனை கர்த்தர் தடுத்தார். அப்பொழுது அவன் திரும்பி போயிருக்க வேண்டியது. ஆனால் இருதயத்தை இன்னும் கடினப்படுத்தி இஸ்ரவேலுக்கு கர்த்தர் திறந்த பாதையிலே அவன் தன் ரதத்தின் பலத்தினாலே போக பார்த்தான். ஆனால் கர்த்தர் இப்பொழுது யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். அவனை பிடுங்கி போடுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அந்த இடத்திலே அவன் நிர்மூலமாகி போனான். யுத்தம் கர்த்தருடையது, பழி வாங்குதலும் பதில் செய்தலும் என்னுடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒன்றை நீங்கள் தேவ சமூகத்துல சொல்லுங்க. இன்று உங்களுக்கு இருக்கிற அத்தனை நன்மைகளை ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. அப்பா, இது நீங்க தந்தது ஆண்டவரே, இது நீங்க கொடுத்ததுப்பா, நீங்க தான் பாதுகாக்கணும் ஆண்டவரே. நமக்கு கொடுத்த சுதந்திரத்துல பெரிய சுதந்திரம் என்ன தெரியுமாங்க? கர்த்தர் நமக்கு தந்த பிள்ளைகள். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். பிள்ளைங்க சத்துரு பிடியில் இருக்கிறாங்களா? வாலிப பிள்ளைகளை குறித்து வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறீர்களா? என் சுதந்திரத்தை தொடுகிற சத்துருவை அயலாரை தேசத்தில் இராதபடி பிடுங்கி போடுவேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே வாக்கு தருகிறார். பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. என்ன சொல்லணும்? என் பிள்ளை என்று சொல்வதை விட, அப்பா நீங்க தந்த சுதந்திரம்ப்பா, நீங்க தந்த சுதந்திரம், பார்த்து கொள்வீராக. பலிபீடத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை வைத்து கர்த்தர் பார்த்து கொள்வார்ங்கிற நம்பிக்கையில பிள்ளையை வைத்தான். அவன் மேல ஒரு கீறல் கூட விழாதபடி கர்த்தர் பார்த்து கொண்டார். அப்படி உங்க சுதந்திரத்தை கர்த்தர் பார்த்து கொள்வாராக. உங்களுக்கென்று தேவன் தந்த நன்மையை கர்த்தர் நீங்கள் அனுபவிக்கும்படி அனுகிரகம் செய்வாராக. சத்துரு அபகரிக்க விடமாட்டார். கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பன், எங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறவரே, எங்களை அறிந்து எங்களோடு பேசுகிற உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் அனுபவிக்கும்படி நீர் எங்களுக்கு தந்த சுதந்திரத்தை சத்துரு அபகரிக்க நீர் விடமாட்டீர். நீர் உண்மையுள்ளவர். இந்த நாளிலும் ஆண்டவரே, நஷ்டப்பட்ட நிலையில, ஏமாற்றமான சூழ்நிலையில தங்களுக்கான நன்மைகளை இழந்து சத்துருவின் பிடியில் அகப்பட்டது நிமித்தம் வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் எழுந்தருளி யுத்தம் பண்ணி, அப்பா தாவீது சகலவற்றையும் திருப்பி கொண்டான் என்ற வார்த்தையின்படி அப்பா உம்முடைய பிள்ளைகள் இழந்த நஷ்டப்பட்ட அத்தனையும் பெற்றுக்கொள்ள, திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. நீங்க தான் ஏதாவது செய்யணும் ஆண்டவரே, உம்மால் மாத்திரமே செய்யக்கூடும் அப்பா. நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.